பத்து எட்டு இருபத்தஞ்சி அன்று தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிக்கு சங்கரன்கோயிலுக்கு அருகில் உள்ள வடமலாபுரம் என்ற பகுதியில் இரண்டே இரண்டு ஸ்கேன் தான். அவர் குறை குறைவான இடம் தான், ரெண்டு ஏக்கருக்குள்ளே உள்ள இடம். ஏற்கனவே அவர் இரண்டு போர்வெல் போட்டு தண்ணீர் இல்லாமல் கிடக்கு. அதில் இரண்டு ஸ்கேன் மட்டும் பார்க்க விரும்பினார். அவர் விருப்பப்படியே இரண்டு ஸ்கேன் மட்டும் பார்த்தேன். அதில் ரெண்டு ஸ்கேனில் எது பெஸ்ட் இடமோ அதை மார்க் பண்ணி கொடுத்தார். ரெண்டு ஸ்கேன்லையுமே ரெண்டு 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 இடம் அடையாளம் வந்துச்சு. அதில் மிகவும் ஆழமாக வெடிப்பு பிளவு உள்ள இடத்த தேர்வு செய்து கொடுத்ததில் போர்வெல் போட பரிந்துரை செய்திருந்தேன். நேற்று இரவு போர்வெல் பணி நடந்தது. அந்த போர்வெல் ரிசல்ட் அனுப்பி வச்சுருக்காரு, பார்க்கலாம். ஏறக்குறைய முந்நூற்றம்பது அடிக்கு கீழே அந்த பாறை முறிஞ்சு தண்ணி வந்திருக்கு. விஞ்ஞானம், அந்த விஞ்ஞானத்தை நம்பினோர் நிச்சயம் கைவிடப்பட மாட்டார் என்பதற்கு இது மீண்டும் ஒரு நிரூபணம். அவர் ஏற்கனவே கம்பு தேங்காய் உருட்டி தான் ரெண்டு போர்வெல் போட்டிருந்தார். அதில் நம்ம விஞ்ஞான முறை நில நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணி தேர்வு செய்த இடத்துல போர்வெல் போட்டு நல்ல தண்ணீர் வந்திருக்கு. அந்த ரிசல்ட்டை பார்க்கலாம்.
தண்ணி கூடுதோ? தண்ணி கூடுதோ? வர வர போக போக ஆ
கூடிருக்கலாம்.
முதலோட கூடுதோ? இப்போ அப்படியே இருக்கா? போட்டு போட்டு
நான் கல்றேன் யார் கண்டிப்பாங்க.
என்னத்த என்ன?